முருகாச்சரணம். வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா, மாசியிலே பச்சை பார்க்க வந்தோம் ஐயா, கால்நடையாய் நடந்து நாங்கள் சென்றோம் ஐயா. வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா, மாசியிலே பச்சை பார்க்க வந்தோம் ஐயா, கால்நடையாய் நடந்து நாங்கள் சென்றோம் ஐயா. செந்தூர் முருகன் வாசலுக்கு வந்தோம் ஐயா, மாசி வந்தால் மனம் குளிர வந்தோம் ஐயா. நெற்றி கண்ணில் பிறந்தவனும் நீர்தான் ஐயா, ஆறு கமலத்தில் மலர்ந்தவனும் நீர்தான் ஐயா. கந்தனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா, முருகனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா. கந்தனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா, முருகனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா. வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா. வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா. பங்குனியில் உத்திரத்தை கண்டோம் ஐயா, பார் முழுதும் சுற்றியது நீர்தான் ஐயா. பங்குனியில் உத்திரத்தை கண்டோம் ஐயா, பார் முழுதும் சுற்றியது நீர்தான் ஐயா. வீதியிலே உன்னை தேடி அலைந்தோம் ஐயா, வெகுநேரம் உன்னை காண நின்றோம் ஐயா. பச்சை கட்டி உன்னை நாங்கள் கண்டோம் ஐயா, சக்தி உமை பாலகனே சுமந்தோம் ஐயா. பச்சை மயில் வாகா அபிஷேகம் ஐயா, வேலனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா. பச்சை மயில் வாகா அபிஷேகம் ஐயா, வேலனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா. கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா. வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா. மாசியிலே பச்சை பார்க்க வந்தோம் ஐயா, கால்நடையாய் நடந்து நாங்கள் சென்றோம் ஐயா. ஆலங்குடியில் பக்தர்கள் ஒன்று கூடி ஆவேசமாய் பாடிடுவோம் புகழை பாடி. ஆலங்குடியில் பக்தர்கள் ஒன்று கூடி ஆவேசமாய் பாடிடுவோம் புகழை பாடி, திருப்புகழை பாடி. சிக்கலிலே வேல் வாங்கி வந்தாய் நீயே, செந்தூரில் சமர் செய்ய நின்றாய் நீயே. சிக்கலிலே வேல் வாங்கி வந்தாய் நீயே, செந்தூரில் சமர் செய்ய நின்றாய் நீயே. உச்சிவெயில் நெற்றியிலே சுட்டரிக்கும், உள்ளங்கால் வேதனையில் கொப்பளிக்கும். உச்சிவெயில் நெற்றியிலே சுட்டரிக்கும், உள்ளங்கால் வேதனையில் கொப்பளிக்கும். கொப்பளமும் பொருட்டல்ல முருகையனே, உந்தன் முகம் காண வந்தோம் வேலையனே. கொப்பளமும் பொருட்டல்ல முருகையனே, உந்தன் முகம் காண வந்தோம் வேலையனே. கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா. வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா, மாசியிலே பச்சை பார்க்க வந்தோம் ஐயா, கால்நடையாய் நடந்து நாங்கள் சென்றோம் ஐயா, செந்தூர் முருகன் வாசலுக்கு வந்தோம் ஐயா, மாசி வந்தால் மனம் குளிர வந்தோம் ஐயா, நெற்றி கண்ணில் பிறந்தவனும் நீர்தானையா, ஆறு கமலத்தில் மலர்ந்தவனும் நீர்தானையா, கந்தனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா, முருகனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா, வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா, மாசியிலே பச்சை பார்க்க வந்தோம் ஐயா, கால்நடையாய் நடந்து நாங்கள் சென்றோம் ஐயா, வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா. சாலை வழி நடந்து வந்தோம் வேதனை கொண்டு, அந்த வேதனையை துடைத்திடுவாய் சாதனை தந்து. சாலை வழி நடந்து வந்தோம் வேதனை கொண்டு, அந்த வேதனையை துடைத்திடுவாய் சாதனை தந்து, முருகா சாதனை தந்து. பத்து நாளும் பரபரப்பாய் அன்னதானம், அதை கொடுப்பவர்கள் நெஞ்சினிலே நிற்பது நீனும். பத்து நாளும் பரபரப்பாய் அன்னதானம், அதை கொடுப்பவர்கள் நெஞ்சினிலே நிற்பது நீனும், முருகா நிற்பது நீனும். ஆத்தூரை சேர்ந்திடுவோம் ஆடிப்பாடி, அங்கு கூடியவர் மகிழ்ந்திடுவார் அருளை நாடி. ஆத்தூரை சேர்ந்திடுவோம் ஆடி பாடி, அங்கு கூடியவர் மகிழ்ந்திடுவார் அருளை நாடி, கந்தன் அருளை நாடி. செந்தூர் வாசல் வந்தடைந்தோம் சிறப்புடன் கூடி, எங்கள் சிந்தை முழுதும் நீ இருப்பாய் செந்திலை பாடி, நாங்கள் செந்திலை நாடி. செந்தூர் முருகன் வந்தடைந்தோம் சிறப்புடன் கூடி, எங்கள் சிந்தை முழுதும் நீ இருப்பாய் செந்திலை பாடி, நாங்கள் செந்திலை பாடி. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா, மாசியிலே பச்சை பார்க்க வந்தோம் ஐயா, கால்நடையாய் நடந்து நாங்கள் சென்றோம் ஐயா, செந்தூர் முருகன் வாசலுக்கு வந்தோம் ஐயா, மாசி வந்தால் மனம் குளிர வந்தோம் ஐயா, நெற்றிக்கண்ணில் பிறந்தவனும் நீர்தான் ஐயா, ஆறு கமலத்தில் மலர்ந்தவனும் நீர்தான் ஐயா, கந்தனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா, முருகனுக்கு அரோகரா சொன்னோம் ஐயா, கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா. வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா நாங்கள் வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா, பச்சை கட்டி மாலை அணிந்து வந்தோம் ஐயா.